சீதா நவமியின் முக்கியத்துவம் பற்றி பார்ப்போம். புராணங்களில் அன்னை சீதை இந்த நாளில் பூமியில் தோன்றினார். இந்த நாள் சீதா ஜெயந்தி அல்லது சீதா நவமி என்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் ஜானகி நவமி, ஜானகி ஜெயந்தி என்றும் அழைக்கப்படுகிறது. வாழ்வில் பல இன்னல்களை எதிர்கொண்ட சீதா தேவியை இந்நாளில் வழிபடுவதன் மூலம் வாழ்க்கையில் வரும் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். மகாலட்சுமியின் அம்சமான சீதா தேவியை வழிபடுவதால் பணக் கஷ்டங்கள் நீங்கி லட்சுமி தேவியின் அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ராம நவமியைப் போலவே சீதா நவமியும் மங்களகரமானதாக முக்கிய விசேஷமாக கருதப்படுகிறது. சீதை நவமி அன்று சம்பிரதாயப்படி ராமர் சீதையை வழிபடுபவர்களுக்கு 16 தானங்கள் செய்த பலன், பூமி தானம் செய்த பலன், புண்ணிய ஸ்தலங்கள் அனைத்தையும் தரிசித்த பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சீதா நவமி அன்று சீதையை வழிபடுவது திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் ஏற்படுத்தும். சீதா நவமி நாளில் சீதா தேவிக்கு மங்களகரமான ஒப்பனை பொருட்கள் படைக்கப்படுகின்றன. திருமணமான பெண்கள் இந்த நாளில் விரதம் இருந்தால் திருமண வாழ்வு சிறக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும்.